அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்லோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு நாள் ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் உண்பதற்கு ஒன்றுமில்லை. இவ்வாறு பல நாட்கள் உருண்டோடின. உணவு கிடைத்த பாடில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலும் ஒன்றுமில்லை. ஹசரத் அலி ரலி அவர்கள் பசியோடு வீட்டை விட்டு வெளியே நடந்து கொண்டிருந்தார்கள். பாதையில் ஒரு தீனார் கிடந்தது. அதை எடுப்பதா வேண்டாமா என்று சிறிது நேரம் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். முடிவில் அதை எடுத்து விட்டார்கள். உடனே கடை தெரு சென்று மாவு வாங்கி வீட்டுக்கு வந்து மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடம் கொடுத்து ரொட்டி தயாரிக்குமாறு சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்போது கடுமையான பசியில் இருந்ததால் மாவு பிசையும் போது தலைமுடிகள் எல்லாம் மாவில் விழுந்தது. அந்த அளவு பசி கொடுமை. ரொட்டி சுட்டு முடித்துவிட்டு இதை பற்றி கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று சொன்னார்கள். அவர்களையும் விருந்திற்கு அழைத்தார்கள். அனைத்தையும் கேட்ட அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது உங்களுக்கு அல்லாஹ் ரிஜுக்காக கொடுத்திருக்கிறான், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் ரிஜுக்கை நன்றாக சாப்பிடுங்கள் என்று கூறி அனுப்பினார்கள். சாப்பிட உட்காரும் போது ஒரு ஏழை சிறுவன் அழுது கொண்டு, எனது பொற்காசு காணாமல் போய்விட்டது, யாராவது எடுத்திருந்தால் அல்லாஹ்விற்காகவும் இஸ்லாத்திற்காகவும் கொடுத்து விடுங்கள் என்று கூறினான். இதை கேட்டதும் அலி ரலி அவர்கள் திடுக்கிட்டார்கள். இவ்விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அலி ரலி அவர்கள் முறையிட்டார்கள். இதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியிடம் நான் கூறியதாக சொல்லி அந்த கடைக்காரரிடம் அந்த பொற்காசை திரும்ப வாங்கி வரும்படி சொன்னார்கள். அதுபோல அலி ரலி அவர்கள் செய்தார்கள். திரும்ப அப்பொற்காசு அச்சிறுவனிடமே ஒப்படைக்கப்பட்டது. பின்பு கடைக்காரர் கடனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைத்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, வறுமையின் உச்சகட்டத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் குடும்பம் காலத்தை தள்ளியுள்ளார்கள். உஹது மலை நான் தங்கமாகி விடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய போது சரி என சொல்லி தங்கத்தை பாலம் பாலமாக வெட்டி தனது மகள் வீட்டிற்கு கொடுத்து வசதியாக வாழ வைத்து இருக்கலாம். வறுமையே எனக்கு பெருமை என்று தானும் தனது மகளாரும் வாழ்ந்து காட்டுவோம் என்று வாழ்ந்து காட்டினார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நமக்கு வறுமை, பசி, பட்டினி ஏற்பட்டால் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தி பொறுமை கொள்வோம்.